வணக்கம் மக்களே, நான் உங்க car Factory பாலமுருகன் பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோவில் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்டுட்டு இருந்த வண்டி தான் பார்க்க போகிறோம். Maruti Suzuki Ertiga seven seater தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேர் seven seater ertiga போட சொல்லிகிட்டே இருந்தீங்க. ஸோ ertigaல அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு ஏழுலேருந்து எட்டு பேர் உட்காரலாம். மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது கிலோமீட்டர் குறையாம மைலேஜ் கிடைக்கும். ஒரு செவன் சீட்டரில் அதிக மைலேஜ் கொடுக்குற ஒரே வண்டி இதுதாங்க. ஸோ இந்த அளவு மைலேஜ் நீ வேற எந்த வண்டியுமே கிடைக்காது. செவன் சீட்டர் இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். அதே மாதிரி இந்த வண்டியோட ரீசேல் வேல்யூ பார்த்தீங்கன்னா அதிகம். ஒருவேளை நீங்கள் நாலஞ்சு வருஷம் ஓட்டிட்டு விற்றா கூட நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சில்வர் கலருங்க. சில்வர் கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ரீசேல் வேல்யூ போகும். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியாக இருக்குது. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே குவாலிட்டியாக இருக்குது. ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம சீரடி சாய் கந்தன் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தாங்க இருக்குது. உங்கள் லொக்கேஷன் எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரியில் அந்த சேலம் பைபாஸ் கீழே இருக்குங்க. ஆவின் பாலத்துக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு. வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், இது வரைக்கும் ஒரு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. விடிஐ வேரியன்ட். ஸோ விடிஐனாலே உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரல் லாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. உள்ள டிவி இருக்கு, ரூஃப் ஏசி வந்துடும். ஸோ வண்டியில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டச் ஆடியோ சிஸ்டம் இருக்கு, ரிவர்ஸ் கேமரா இருக்கு, எல்லாமே இருக்குங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஆப்ஷன்ஸ் வந்துடும். அதே மாதிரி டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசுங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டியில் ஒரே ஒரு டிராபேக் என்னன்னா மூணு ஓனர் அவ்வளோதான். ஸோ நீங்கள் மூணு ஓனர் அப்படின்னு சொன்னாலும் பயப்பட தேவையில்லை. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் நேரில் வாங்க, ஒரு மெக்கானிக் கூட்டின்னு கூட செக் பண்ணி எடுத்துக்கலாம். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். வண்டி உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். ஸோ லோ பட்ஜெட்டில் ஒரு செவன் சீட்டருங்க, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இருபது கிலோமீட்டர் உங்களுக்கு குறையாம மைலேஜ் கிடைக்கும். இன்சூரன்ஸுமே கரண்ட்டில் இருக்குது. ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். நீங்கள் ஒரு வண்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். டிஎன் பத்து. ஸோ வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. இன்டீரியர் நல்லாவே இருக்குது, எக்ஸ்டீரியர் நல்லாவே இருக்குது. ஸோ மாருதி சுசுகி ertiga எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இருபது ப்ளஸ் மைலேஜுங்க. செவன் சீட்டரில் அதிக மைலேஜ் கொடுக்குற வண்டி இதுதான். ஸோ ஃப்ரண்டில் நல்லாவே இருக்குது. ஸோ எக்ஸ்டீரியர் நல்ல குவாலிட்டியாகவே இருக்குங்க. ஒரு மிடில் கிளாஸ் மக்கள் நல்ல ஒரு பெரிய வண்டியாக வேணும், செவன் சீட்டர் வேணும், செலவு கம்மியாக வைக்கணும், நல்ல மைலேஜ் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி சொல்கிறவங்க இந்த வண்டியை தாராளமாக எடுக்கலாம். எக்ஸ்டீரியர் நல்லாவே இருக்குங்க. நல்ல ஒரு சில்வர் கலர். இந்த சில்வர் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு மாருதி சுசுக்கியில் ரீச ரீசேல் வேல்யூ அதிகமாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் திரும்ப விற்றா கூட நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். ஸோ டயர்ஸ் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இது பிராண்ட் நியூ புதுசுங்க. அந்த டெப்த்து பார்த்தாலே தெரியும். ஸோ நல்லாவே இருக்குது, டயர் நல்லாவே இருக்குது, எக்ஸ்டீரியர் நல்லாவே இருக்குது, சில்வர் கலர். ஸோ மாருதியோட ரொம்ப ஃபேமஸான இன்ஜின் டிடிஐஸ் இன்ஜின். செலவு வைக்காதுங்க, மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக வைக்கிற ஒரு இன்ஜின். எக்ஸ்டீரியர் டோட்டல் வியூ பாருங்கள், நல்லாவே இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டி. ஸோ அப்படியே இன்டீரியர் பார்க்கலாம். சில்வர் குரோம்லாம் கொடுத்துருக்காங்க.
அப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பவர் விண்டோ வந்துடும். ஸோ பவர் விண்டோ ஆன் பண்ணி காமிக்கிறேன். ஏசி எல்லாம் பக்கா ஒர்க்கிங் கண்டிஷன் தான். ஸோ நல்லாவே இருக்குது. சீட் கவர் ஓரளவு இருக்குது. இன்டீரியர் நல்லாவே இருக்குங்க. அதாவது பின்னாடி ஒரு ரெண்டு, நடுவில் ஒரு மூணு, முன்னாடி ஒரு ரெண்டு, மொத்தம் ஏழு பேர் உட்காரலாம். குழந்தைங்களா தான் எட்டு ஒம்பது பேர் கூட உட்காரலாம். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூஃப் ஏசி ஒர்க்கிங், டிவி கொடுத்துருக்காங்க, டிவியும் இருக்குது. ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டச் ஆடியோ சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏசி பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனுங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. அதே மாதிரி ஃபைவ் ஸ்பீடு உங்களுக்கு மேனுவல் கியர் பாக்ஸ் வந்துடும். ஸோ இன்டீரியர் தரமாக இருக்குது. அப்படியே பேக்கில் வரலாம். பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ இந்த ஹேண்டிலுமே பார்த்தீங்கன்னா சில்வர் குரோம் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே உங்களுக்கு பவர் விண்டோ வந்துடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நடுவில் நிறைய ஸ்பேஸ் இருக்கும். நடுவில் மூணு பேர் ரொம்ப ஃப்ரீயாக உட்காரலாம். பின்னாடி மட்டும் தான் கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி உட்கார மாதிரி இருக்கும். குழந்தைங்க உட்காரது ஃப்ரீயாக இருக்கும். ஸோ பெரியவங்க உட்காரதுக்கு மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்கார மாதிரி இருக்கும். செவன் சீட்டரில் அதிக மைலேஜ் வேறு எந்த வண்டியுமே கிடைக்காதுங்க, இருபது ப்ளஸ். ஸோ இன்டீரியர் நல்லாவே இருக்குது. சீட் கவர் மட்டும் கொஞ்சம் டேமேஜாக இருக்குது, அது மட்டும் நீங்கள் மாத்திர மாதிரி இருக்கும். மற்றபடி இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியாக இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்லாம் போட்டிருக்காங்க. ஸோ எக்ஸ்டீரியர் இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குது. தரமான வண்டி தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே அந்த சில்வர் குரோம் கொடுத்து உங்களுக்கு பார்டர் கொடுத்து நல்லா டிசைனாக வச்சுருக்காங்க. மாருதி சுசுகி விடிஐ. ஸோ விடிஐங்கிறது mid variant, A C power steering, நாலு பவர் விண்டோ வர வேரியண்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா வந்துடும். ஸோ வாங்க பூட் பார்க்கலாம். செவன் சீட்டர் கொஞ்சம் பெரிய பூட்டெல்லாம் இருக்காது, நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு பெரிய பூட் இருக்காது. பட் இருந்தாலும் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாலு ஆறு, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேக் வைக்கலாம். ஸோ ஒரு அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பெரிய வண்டிங்க. பின்னாடி இந்த இடம் மட்டும் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்கார மாதிரி வரும். குழந்தைங்கன்னா ஃப்ரீயாக உட்காரலாம், பெரியவங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்கார மாதிரி வரும். ஸோ நீங்கள் தே சீட் தேவைன்னு வச்சுக்கலாம், இல்லைன்னா கூட போல்டு கூட பண்ணிக்கலாம். ஸோ ரூஃப் ஏசி எல்லா தலைக்குமே ஏசி வந்துடும். நல்ல வண்டிங்க, இன்டீரியர் குவாலிட்டியாக இருக்குது, தரமான வண்டி. ரிவர்ஸ் கேமரா, ஸோ ரிவர்ஸ் எடுக்கும்போது உங்களுக்கு பிரச்சனை இருக்காது, ரிவர்ஸ் கேமரா இருக்குது. ஏபிஎஸ் பிரேக்கோட வர்ற வண்டிங்க. ஸோ ஏபிஎஸ் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி பேக் டயரு ஒரு அறுபதுலேருந்து எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ இந்த சைடு லுக்குமே பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் மார்க் கூட கிடையாதுங்க. எக்ஸ்டீரியர் அப்படி தான் இருக்குது. எக்ஸ்டீரியர் நல்லாவே இருக்குது. இன்டீரியர் விட எக்ஸ்டீரியர் சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு எக்ஸ்டீரியர். எல்லா power window working. Maruti Suzuki Ertiga view பாருங்கள். இந்த வண்டிக்குமே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஒருவேளை நீங்கள் கிருஷ்ணகிரியாக இருந்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதி பண்ணலாம். வெளி வெளியூராக இருந்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஸோ நாலு பவர் விண்டோ வந்துடும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ இதுதான் வண்டியோட கீ. எவ்வளோ ஓடி இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஸோ நான் ஏசி எல்லாமே உங்களுக்கு இது பண்ணி காட்டுறேன். வண்டி ஸ்டார்ட் பண்ணி ஏசி எல்லாம் பவர் விண்டோ எல்லாமே ஒர்க் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பரான ஒரு இன்டீரியர். வாங்க நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். சாரி, வண்டியை ஸ்டார்ட் பண்ணு.
ஸோ வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ ஏசி போட்டிருக்கு, ஏசி உங்களுக்கு குளு குளுன்னு வருது. ஸோ பவர் விண்டோ பாருங்கள், நாலு பவர் விண்டோ ஒர்க்கிங் கண்டிஷன் தான். வாங்க உங்களுக்கு இன்ஜின் நான் பேனட் காமிக்கிற எவ்வளோ சவுண்ட் இருக்குன்னு வாங்க வண்டியோட பேனட் பார்க்கலாம். ஸோ என்ஜின் கேபின் பாருங்கள், நல்லாவே இருக்குங்க. சவுண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. So Maruti Suzuki D D S engine ரொம்ப ஃபேமஸான இன்ஜினுங்க. செலவு ரொம்ப கம்மியாக வைக்கிற இன்ஜின் இது. ஸோ பேட்டரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ அப்படியே என்ஜினோட நாய்ஸ் கேளுங்க. ஸோ வண்டியோட நாய்ஸ் கேட்டிருப்பீங்க, நல்லா இருக்குங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ertiga சூப்பரான வண்டி. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபதாயிரம் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோசியல் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸில் ஒரு ரெண்டு லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவிலே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க.